ஆம்நேயர்களே, தற்போது கிடைத்த விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையில் செங்கடல் பிராந்தியத்திலே ஹவுதிகள் மற்றும் ஒரு பலத்த தாக்குதலை நடாத்தி இருக்கிறார்கள். இரண்டு கப்பல்கள் மீது தாக்குதலை நடாத்தி இருக்கிறார்கள். மூன்று ஏவுகணைகளை பயன்படுத்தி இந்த தாக்குதலை நடாத்தி இருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக அமெரிக்காவினுடைய மத்திய கட்டுப்பாட்டு மையமும் இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்த தாக்குதல் ஏடன் வளைகுடாவை அண்மித்த செங்கடல் பிராந்தியத்திலே நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக எம் வி மாயிஷா மற்றும் எம் வி அண்ட்ரோமேடா ஸ்டார் என்று சொல்லக்கூடிய இரண்டு கப்பல்கள் தான் ஹவுதிகளுடைய தாக்குதல்களுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதே போல ஆண்ட்ரோமேடா ஸ்டார் என்ற, அதாவது எண்ணெயை தாங்கியவாறு சென்ற கப்பல் தான் ஹவுதிகளினுடைய நேரடி தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக எண்ணெய் ரஷ்யாவினுடைய பிரைமோஸ்க் துறைமுகத்திலிருந்து இந்தியாவினுடைய வாடினார் துறைமுகத்தை நோக்கி சுமந்து செல்லப்பட்டுக் கொண்டிருந்ததாக ராய்டர்ஸ் செய்தி ஸ்தாபனம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியிலே தெரிவிக்கப்படுகின்றது. என்ற போதிலும் கூட ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள், ஆண்ட்ரோமேடா ஸ்டார் என்கின்ற கப்பல் பிரித்தானியாவுக்கு சொந்தமான ஒரு கப்பல், எனவே தான் நாங்கள் அவற்றை தாக்கி அழித்திருக்கிறோம் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பலத்த சேதத்தினை உண்டு பண்ணிவிட்டோம் என்று ஹவுதிகள் தெரிவித்தாலும் அமெரிக்க மத்திய கட்டுப்பாட்டு அறை வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸ் தள பதிவேற்றத்திலே தெரிவித்திருக்கிறார்கள், ஒரு பகுதி அளவு சேதம் மட்டும்தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது என்று. இந்த தாக்குதலை யூகேஎம்டிஓ நிறுவனம் மற்றும் ஆம்ரி நிறுவனம் ஆகிய இரண்டு கடல் பாதுகாப்பு முகவர் நிறுவனங்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. குறிப்பாக ஊழியர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா, அந்த கப்பலுக்கு எப்படியான ஒரு சேதம் ஏற்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பான தகவல்கள் அவர்களால் வெளியிடப்படவில்லை. குறித்த கப்பல் மிக அண்மையில்தான் ஷீசெல்ஸுக்கு சொந்தமான ஒருவருக்கு விற்பனை செய்யப்பட்டிருந்தது என்றும் ராய்டர்ஸ் செய்திகளிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே குறிப்பாக ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள், இதனை அடுத்து அமெரிக்கா தங்கள் மீது சில ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் நடாத்துவதற்கு முயற்சித்ததாகவும், என்றாலும் அமெரிக்காவினுடைய அதிநவீன ஆளில்லா விமானம் ஒன்றை தாங்கள் சுட்டு வீழ்த்தி இருப்பதாகவும் ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளர் இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களின் அடிப்படையில் பார்க்கின்ற போது சில நாட்களாக நீடித்திருந்த அவர்களுடைய அதாவது தாக்குதல்கள் நடாத்தாமல் இருந்த தன்மையை நேற்றைய தாக்குதலோடு ஆரம்பித்திருந்தார்கள். அவர்கள் இப்போது மீண்டும் ஒரு முறை இன்றும் தாக்குதலை நடாத்தி தொடர் தாக்குதல்களை தாங்கள் நடாத்தப் போகிறோம் என்பதை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஹவுதிகளுடைய தகவல்களின் பிரகாரம் அமெரிக்காவினுடைய எம் கியூ நைன் ரீஅப்பர் என்று சொல்லக்கூடிய ஆளில்லா விமானம் தான் தாக்கி அழிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த தாக்குதல் குறித்து இந்திய அரசாங்கமோ ரஷ்ய தரப்பிலிருந்தோ ஒரு விதமான கருத்துக்களும் இதுவரை வெளியிடப்படவில்லை என்றாலும், இவை அந்த நாட்டு அரசாங்கங்களோடு தொடர்புடைய செய்திகளாக இல்லாவிட்டாலும் ஒரு நாட்டினுடைய எண்ணெயை இன்னொரு நாட்டிற்கு எடுத்துச் செல்லப்பட்டு கொண்டிருந்த ஒரு செயற்பாடு என்பதனால் அதில் அவர்களும் ஏதேனும் ஒரு தலையீடுகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே சர்வதேச செய்திகள் கருதுகின்றன. ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள், இஸ்ரேல் எப்போது பலஸ்தீன் மீதான தாக்குதலை நிறுத்துகிறதோ அப்போது செங்கடல் கடல் மார்க்கம் அனைவருக்கும் பாதுகாப்பானதாக மாறும் என்ற கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். எனவே யாருடைய கையிலே அதனுடைய பாதுகாப்பு இருக்கிறது என்பதனை அவர்கள் தெளிவாக தெளிவுறுத்தி இருக்கிறார்கள். ஆகவே அமெரிக்க மத்திய கட்டுப்பாட்டு மையமாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இஸ்ரேலை பலவீனப்படுத்துவது என்பதுதான் இதற்கான ஒரு பதிலாக இருக்கும் என்றுதான் அவர்கள் கருதுகிறார்கள்.